ஜூஸ் வாங்க சென்ற நீதிமன்றம் ஊழியரை ஸ்வீட்ஸ் கடை உரிமையாளர் சரமாரியாக தாக்கிய சிசிடிவி வீடியோ வைரலாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் அடுத்த வெங்கல் கிராமம் ஒட்டர்பாளையம் தெருவை சேர்ந்தவர் எல்லையா. இவர் திருவள்ளூரில் உள்ள ஒருங்கிணைந்த நீதிமன்ற அலுவலக உதவியாளராக பணிபுரிந்து வருகிறார். கடந்த 26ஆம் தேதி மதியம் இவர் திருவள்ளூர் CV Naidu சாலையில் உள்ள நெல்லை ஸ்வீட் கடையில் 2 ஜூஸ் பார்சல் வாங்கியுள்ளார். பின்னர் ஜூஸ் குடிப்பதற்காக உரிமையாளரிடம் கப் கேட்டுள்ளார். அவர் ஒரு கப்பிற்கு ரூபாய் 5 கொடுக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். இதனையடுத்து எல்லையா பாலித்தீன் கவரில் ஜூஸ் கொடுத்ததால் நீங்கள் தான் கப் கொடுக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த நெல்லை ஸ்வீட்ஸ் பேக்கரி கடையின் உரிமையாளர் குமார் எல்லையாவை அசிங்கமாக பேசி கையால் அடித்து அவர் அணிந்திருந்த அடையாள அட்டையை அறுத்து கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். இதனையடுத்து எல்லையா அங்கிருந்து பக்கத்தில் உள்ள கங்கா ஸ்வீட்ஸ் கடைக்கு சென்றபோது அடையாளம் தெரியாத 3 பேர் அவரை பின்தொடர்ந்து வந்து யாருக்கு போன் செய்கிறாய் என்று கேட்டு கடையிலிருந்து வெளியே இழுத்து வந்து சரமாரியாக தாக்கியதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து எல்லையா கொடுத்த புகாரின் பேரில் திருவள்ளூர் டவுன் போலீசார் வழக்கு பதிவு செய்து குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். இவ்வாறு பொது சேவை பணியில் ஈடுபட்ட தனியார் பேக்கரி உரிமையாளர் பொதுமக்கள் மத்தியில் தனிநபர் ஒருவரை தாக்கிய நிகழ்வு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.